நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சேத்தியாத்தோப்பு அருகே சூரிய ஒளி மின்சார பை டைரக்ஷனில் மீட்டர் பொருத்துவதற்கு லஞ்சம் கேட்ட உதவி மின் பொறியாளர் கைது. இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை பெறும்போது கையும் களவுமாக சிக்கினார். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே சேத்தியாத்தோப்பு தெற்கு பிரிவு மின்சார வாரிய அலுவலகத்தில் உதவி மின் பொறியாளராக காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள மேல் ராதம்பூர் கிராமத்தை சேர்ந்த மாணிக்க மகன் அம்பேத்கர் பணி செய்து வருகிறார். இந்த நிலையில் நாங்குடி கிராம பகுதியில் மருதப்பன் என்பவர் வீட்டுக்கு சூரிய ஒளி தகடு பொருத்துவது குறித்து உதவி மின் பொறியாளர் அம்பேத்கரிடம் சூரிய ஒளி தகடுகளை பொருத்தும் தனியார் நிறுவனத்தின் சார்பில் சூரிய ஒளி மின்சார பை டைரக்ஷனில் மீட்டர் பொருத்துவதற்காக அதன் மேலாளர் சசிதரன் கோரிக்கை வைத்தார். அப்போது தனக்கு நிறுவனத்தின் சார்பில் கிராமப்புறங்களில் வைக்கப்படும் ஒவ்வொரு சூரிய ஒளி மின்சார பை டைரக்ஷனில் மீட்டருக்கு இரண்டாயிரம் ரூபாய் பணம் தர வேண்டும் என்று கூறினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த தனியார் நிறுவன மேலாளர் இதுகுறித்து கடலூர் மாவட்ட லஞ்சம் ஒழிப்புத்துறையில் புகார் அளித்ததன் பேரில் லஞ்சம் ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சத்யராஜ் தலைமையிலான குழுவினர் சேத்தியாத்தோப்பு தெற்கு பிரிவு மின்சார வாரிய அலுவலக பகுதிகளில் மறைந்திருந்த லஞ்சம் பணம் இரண்டாயிரம் கொடுக்கும்போது கையும் களவுமாக பிடித்தனர். உதவி மின் பொறியாளர் அம்பேத்கரை கைது செய்து அழைத்து சென்று தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.